கடன் பிரச்சனை இருக்கேன்னு கவலைப்படாதீங்க நான் ஃபாலோ பண்ண விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்றேன் யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா பயன்படுத்திங்க ஃபர்ஸ்ட் விஷயம் கடன் கொடுத்தவங்கள தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு தைரியமா ஃபேஸ் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்களுக்கு நீங்க கொடுத்துருவீங்கிற தைரியம் வரும் நீங்க பயப்பட ஆரம்பிக்க பயப்பட ஆரம்பிக்க உங்களை விட அதிகமா அவங்க பயப்பட ரெண்டாவது விஷயம் கடன் வாங்கி கடனை அடைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ட கம்ப்ளீட்டா விட்டுருங்க அது உங்களை மேலும் கடன்காரனா தான் மாத்தும் மூணாவது விஷயம் உங்க கடனுடைய எக்ஸாக்ட் நம்பர் என்னங்கறத எழுதி தெளிவா தெரிஞ்சுக்கோங்க குத்து மதிப்பா வச்சுக்காதீங்க நாலாவது விஷயம் சில்ற கடனை முதல்ல க்ளோஸ் பண்ணுங்க உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னா அதுல எண்பதாயிரம் ரூபா ரெண்டு அல்லது மூணு பேர்ட்ட தான் இருக்கும் பாக்கி இருபதாயிரம் பத்து டு பதினஞ்சு பேர்ட்ட இருக்கும் அந்த கடனை க்ளோஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கடனை க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வராங்கிற கான்பிடண்டும் வரும் நிறைய பிரஷர் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சு அஞ்சாவது விஷயம் மீதி இருக்கக்கூடிய கடன்ல காஸ்ட்லியஸ்ட் லோன் எதுன்னு பாருங்க அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி அதிகமா இருக்கிறது எதுன்னு பார்த்து அந்த ஆர்டர்ல க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வாங்க ரொம்ப ஈஸியா உங்க கடன் பிரச்சனை நீங்க வெளில வந்துடலாம்